ஸோ ஆபிரஹாமிக் ரிலீஜன்ஸ் என்று சொல்லுவாங்க, ஆபிரஹாமியோடைய மதங்கள் என்று சொல்லுவாங்க. இதுவும் உள்ளத்தை தூய்மைப்படுத்தலும் என்ற தலைப்பில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆபிரஹாமிக் ரிலீஜன்ஸ் என்று சொல்லப்படுவது பெருவாக பெரும்பாலும் இன்டர்ஃபெய்த் கான்ஃபரன்ஸில், இன்டர்ஃபெய்த் டயலாக்ல அதை யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? இதற்கு என்ன அர்த்தம் என்றால், யூதம், கிறிஸ்தவம், இஸ்லாம் மூன்றையும் ஒரே மரபாக அவங்க சொல்றாங்க. இதன் மூலியமா அவங்க நாடுறது இதுதான். ஆனால் அஹ்லுசுன்னாவுடைய பார்வையிலிருந்து முதலாக நாம் தெளிவாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், எல்லாருக்கும் உண்மையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மரபு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மில்லா, மில்லத்து அபி இப்ராஹிம், அது தூய தௌஹீதை எடுத்து சொன்ன ஒரு மார்க்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யூதராகவும் இல்லை, கிறிஸ்தவராகவும் இல்லை, அவர் ஹனீஃபாக இருந்தார், ஹலீஃபன் முஸ்லிமனாக இருந்தார். மூணாவது அத்தியாயம் அறுபத்தி ஏழாவது வசனத்துல. அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தூய ஒரே இறை கொள்கையை, இரு நம்பிக்கையை போதிச்சாங்க. ஆனா பிறகு வந்த மதங்கள்ல அது வந்து தஹரீஃப் செய்யப்பட்டது, மாற்றங்கள் ஏற்பட்டது, வேதங்களை அவங்க சிதைச்சாங்க. அது தௌராவாக இருந்தாலும் சரி, இஞ்சிலாகவும் இருந்தாலும் சரி, எல்லாம் சி சிதைக்கப்பட்டது. பல வேர்ஷன்ஸ் இன்னைக்கு இருக்கு, பைபிள் ஆகட்டும், தௌராத் ஆகட்டும். ஆனால் இஸ்லாம் மட்டும்தான் அந்த தூய மார்க்கத்தை இன்று வரை பாதுகாத்து வருது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பாதுகாக்கிறான். இன்றைக்கு இருக்கக்கூடிய குரானையும் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த குரானையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் அச்சு பிசுறாமல் அப்படியே இருக்கும், எந்த மாற்றங்களும் அதுல இருக்காது. ஸோ உள்மத்தை தூய்மைப்படுத்துதல் என்றால் என்ன? இஸ்லாமிய மார்க்கத்துடைய பார்வையில நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்கிறோம். ஷிர்கிலிருந்து முழுவதுமாக உள்ளத்தை சுத்தம் செய்வது, பிதாத்திலிருந்து உள்ளத்தை பாதுகாப்பது, சுன்னாவை பின்பற்றுவது, எது சரியான அகீதாவோ அந்த அகீதாவில் பயணிப்பது. ஸோ இறை பணி என்பது முழுவதுமாக அல்லாவுக்கே என்று இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யார் வந்து தூய உள்ளத்தோடு அல்லாவை சந்திக்கிறாரோ அவருக்கு அதுதான் அவருக்கு மறுமையில பலன் அளிக்கும். குடும்பங்களோ பிள்ளை செல்வங்களோ இது பலன் அளிக்காது. இதுதான் கல்புன் சலீம் என்று சொல்லுவாங்க. ஸோ ஆபிரகாமிய மதங்கள் வந்து உள்ள தூய்மை, உள்ளத்தை தூய்மைப்படுத்தல எல்லாம் சமமானதா என்று கேட்டீங்கன்னா இல்லைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் யூத மதம் எடுத்துக்கோங்க, சில இடங்களில் மனிதனை தெய்வமாக்கக்கூடிய சிந்தனைகள் அதுல இருக்கும். ஆஹ் நபிமார்கள் அவர்களுக்கு வந்து நபிமார்களை அவமதித்த வரலாறுகள் இருக்கும். நபிமார்களை வந்து தவறாக திரித்து சொல்லியிருப்பாங்க, நபிமார்கள் இந்த இந்த குற்றங்கள் செஞ்சாங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய மார்க்கத்துல மாற்றங்களை அவங்க ஏற்படுத்தியிருப்பாங்க. கிறிஸ்தவ மதத்திலையும் பார்க்கலாம், ட்ரினிட்டி கான்செப்ட் வந்தது. இது ஆரம்ப காலகட்டத்துல ஜீசஸ் வந்து ஓரிரை கொள்கையை தான் அவங்க வந்து போதிச்சாங்க. ஆனா பிற்காலத்துல வந்து இந்த ட்ரினிட்டி கான்செப்ட் வந்தது. ஸோ ஈசா நபி வந்து என்ன செய்யப்படுறார்? ஜீசஸ் வந்து தெய்வமாக ஆக்கப்படுகிறார், கடவுளுடைய பிள்ளை என்று ஆக்கப்படுகிறார். ஸோ ஷிர்க் எந்த இடத்துல வந்துடுச்சோ அந்த இடத்துல உள்ள தூய்மை என்பது இருக்காது. இஸ்லாம் மட்டும்தான் உண்மையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போதித்த மார்க்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை நீங்க பின்பற்றுங்க என்று சொல்றான் பதினாறாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி மூணாவது வசனத்துல.
ஸோ இஸ்லாம் தரக்கூடிய உல தூய்மைக்கான மெத்தட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தௌஹீது, தொழுகை, நோன்பு, திக்ரு, ஹலாலான வாழ்க்கை, ஷிர்கை முழுவதுமாக நிராகரித்தல், இது எல்லாமே தான் வழிகள் உலத்தை தூய்மைப்படுத்துவதற்கு. ஸோ ஆபிரகாமிக் யூனிட்டி என்ற பெயரில் எல்லா மதங்களும் ஒரே பாதை, எல்லாம் ஒரே கடவுள், எல்லாம் சமமான வழிபாடு என்று சொல்வது அக்கீதாவை காம்ப்ரமைஸ் செய்வது, ஒருத்தரோட அக்கீதாவை தகர்க்கக்கூடிய விஷயமாக இருக்குது. இப்னு தைமியா அலைஹிஸ்ஸலாம், இப்னு தைமியா ரஹிமுல்லா அழகா சொல்லுவாங்க, ஒரு உசூல் சொல்லுவாங்க, ஹக்கு மற்றும் பாத்திலை கலக்கக்கூடாது என்று சொல்லுவாங்க. ஸோ உண்மையான உள்ள தூய்மை அல் குரான்லையும் சுன்னாவிலையும் சலஃபுகளுடைய மன்ஹஜ் அடிப்படையில் பயணிக்கிறதுல தான் இருக்குது. அதில் ஷிர்க்கக்கூடாது, பிதா இருக்கக்கூடாது, ஃபிலாசபி இருக்கக்கூடாது. ஸோ அல்லாவுக்கே முழு இபாதத் என்பது இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான தஸ்கியா என்பது. ஸோ ஆபிரகாமிய மதங்கள் என்பது உலகளவில் இருக்கலாம், அந்த சொல்லாடல் இருக்கலாம். ஆனால் ஒரு அலுசுனாவுடைய நிலைப்பாடுபடி உண்மையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மரபு இஸ்லாம் மட்டும்தான். உள்ள தூய்மை இதுல வந்து முழுமையாக அவருக்கு கிடைக்கும், உள்ளத்துக்கு முழுமையான அமைதி கிடைக்கும்.